Vishal மேலன்ட்டு தனிப்பட்ட பாசம்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசியிருக்காரு நம்மளுடைய வடிவேலு. வடிவேலு வந்துட்டு கொஞ்ச காலமாகவே தன் முகத்தை வந்துட்டு படத்துல காட்டவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதாவது நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு எதிராக திமுக கட்சியில சேர்ந்து அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி வந்திருந்தாங்க. ஆனா ஜெயலலிதா வந்துட்டு ஜெயிச்சு வந்ததுனால இவர் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷமாவே எந்த படத்திலையும் தலையே காட்ட முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ வந்துட்டு கத்திச்சண்டை படத்துல விஷால் கூட வந்துட்டு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு அந்த படத்துல வந்து தூள் கலப்பிருக்கதா பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கத்திச்சண்டை படத்துல வந்துட்டு விஷாலுக்கும் நம்மளுடைய வடிவேலுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்ததாகவும், டப்பிங் கூட வந்துட்டு வடிவேலு ஒழுங்கா கலந்துக்கல, அதுக்கு விஷால் பயங்கரமா கோவப்பட்டு வடிவேலு திட்டினதாகவும் வந்துட்டு பல கருத்துக்கள் வெளியே வந்துச்சு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வடிவேலு இப்ப இந்த படத்துக்கு அப்புறமா மறுபடியும் காமெடி கேரக்டர்ஸ்ல தான் வந்துட்டு நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. இதனால அவருக்கு பல படங்கள் வந்துட்டு இப்ப கமிட் ஆகி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ரஜினி சார் நடிச்ச லிங்கா படத்துல வடிவேலு கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா வடிவேலு வந்துட்டு இல்ல என்னால நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கத்திச்சண்டை படத்துல மட்டும் எதுக்காக வடிவேலு நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இப்ப அவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அவரும் வந்துட்டு ஒரு கட்டத்தை தாங்க முடியாம ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எனக்கு விஷால் மேல அந்த அளவுக்கு ஒன்றும் பாசம்லாம் கிடையாது, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற படமா இருந்துச்சு, அதனால நான் வந்து நடிச்சேன். லிங்கா படத்துல வந்துட்டு நான் அப்பப்ப ஒரு ஒரு சீனுக்கு தான் வந்து போவேன், அதனால வந்துட்டு நான் அந்த படத்தை நடிக்கல. என் கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற யார் கூட வேணாலும் நான் கண்டிப்பா நடிப்பேன், இதுல விஷால்னா என்ன ரஜினி சார்னா என்ன அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க. ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, இந்த பேட்டியில வந்துட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை கவனிச்சிங்களா, எனக்கு விஷால் மேல தனிப்பட்ட பாசம்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பேசியிருக்காருங்க. இதனால விஷால் வந்துட்டு பயங்கர டென்ஷனா இருக்காராம். ஆமாங்க, கிட்டத்தட்ட நடிகர் சங்க தேர்தலப்ப விஷால் தாக்கப்பட்டப்ப கூட வந்துட்டு வடிவேலு கூடவே இருந்தாரு, அந்த அளவுக்கு அன்பா பேசியிருந்தாரு. இதனால வந்துட்டு விஷால் எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ஓப்பனா வடிவேலு சார் கூட ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்ப வடிவேலு சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு விஷால் மேல அந்த அளவுக்கு ஒன்றும் பாசம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். இதனால வந்துட்டு கண்டிப்பா வடிவேலு சார் வந்துட்டு சரத்குமார் அணியில போய் சேர்றது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.